Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் விடையாக வர்ற மாதிரி இருக்கக்கூடியதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை இப்போ பார்க்கலாம். முதல் குறிப்பு, இது வந்து மொத்தம் 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இரண்டாவது குறிப்பு, இந்த கட்டங்களில் முதல் கட்டத்தில் உள்ள எழுத்து வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிறது தான் ஒரு குறிப்பெழுத்தாக உங்களுக்கு எளிமையாக இருக்கணும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கடுத்ததாக ஒரு குறிப்பு கொடுக்குறேன். இதை கொடுத்தா நீங்கள் எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்மகிட்ட பணம்லாம் நிறையா இருக்குது அப்படின்னா அதை வந்து பொருட்கள் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வாங்குறதுக்கு வாங்குவோம். அப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் என்ன ஆகும்? அப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை என்ன செய்வோம்? அதுதான் இன்றைக்கான இந்த 7 எழுத்துக்களுக்கான விடைகளாக வரக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.